ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா என் ஊர் பக்கத்தில் இருக்கிற அதாவது நம்பிமலை, அதாவது நம்பி கோயிலும்பாங்க, அங்கே போயிருந்தோம் குளிக்கிறதுக்காண்டி. அங்கே பார்த்தீங்கன்னா குளிக்க ஃப்ரெண்ட்ஸுங்களோட எல்லோரும் போயிருந்தோம். ஆனால் ஒன்று அங்கே நீங்கள் யார் போகிறதா இருந்தாலும் கொஞ்சம் காலையிலே போயிட்டு குளிக்கிற மாதிரி போயிருங்க. இப்போது தண்ணி இல்லாத நேரம் நேரத்தினால கொஞ்சம் கொஞ்சம் கெடுபிடி அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் நீங்கள் சீக்கிரமாக ஒரு கிளம்பி போயிட்டிங்கன்னா ஒரு ரெண்டு மணிக்கு மேலெலாம் போகாதீங்க. அதுக்கு முன்னே காலையிலே நீங்கள் போயிட்டிங்கன்னா கொஞ்சம் குளிக்க நல்லா வசதியாக இருக்கும். இன்னும் அதுக்கு மேலெலாம் போனால் உள்ளே விட மாட்டாங்க. ரொம்ப தூரம் போயெல்லாம் உள்ளே குளிக்க முடியாது. அதனால் கொஞ்சம் போகிறதா இருந்தால் கொஞ்சம் குயிக்காக போய் எல்லோரும் குளிச்சுக்கிடுங்க. ஆனால் தண்ணி கொஞ்சம் ரொம்ப கம்மியாக தான் வருது. அவ்வளோலாம் குளிர் ஒன்றும் இல்லை. ஆனால் நல்லாயிருக்கும் குளிக்க கொஞ்சம். அதனால் நீங்கள் கொஞ்சம் பார்த்து போய்க்கிருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
குளிப்போம்பா, எங்கனையா ஒரு இடம் இருக்கும்பா, இல்லாம இருக்காதுப்பா.
இருக்குல்ல இருக்குல்ல. ம். செவ்வாய்.
தலை வச்சு குளிப்போம். அங்க போயிருக்கலாம்.
தண்ணி நிறையா
பாலம் பார்த்து அளவு.
எல்லாம்
Saitappa பையில போன் வங்கி போன கொண்டா.
இது வழி இருக்குன்னு தான் நினைக்கிறேன் பாப்பு. போய் பார்க்கணும்.
வேண்டாம் வேண்டாம் கொண்டா. நான் இப்படி போயிடலாம். கிடைக்காது இருக்காவளி இருல அட்டி வெங்கோனி.
வயலா சார் வேண்டாம், புதுசா ஒரு வழியை உருவாக்கி போவோம். ரொம்ப தூரம் அங்கிருந்து போக வேண்டியிருக்கும். ரோடு எங்க தெரியுது? அதை பனை மரத்தை தாண்டி தான் ரோடு. அங்க ஒரு பனை மரம் இருக்கு பாரு, அதை தாண்டி எங்க இருக்கு? பனை மரத்தை தாண்டி தான் ரோடு இருக்கு. பாரு பாப்போம் வழி இருக்கான்னு.
போட ஓடிடாதே.
ஆ.
வழி இருக்கா?